மலையக மக்களுக்கு காணிகளை விடுவியுங்கள், அனுரவிடம் ஜீவன் எம்பி கோரிக்கை. பிரதமரிடம் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் பணத்தை கையளித்த சந்திரிகா. விவசாயிகளுக்கான நிவாரண கொடுப்பனவு அனுரவின் அதிரடி அறிவிப்பு. தொடரும் இயற்கை சீற்றங்கள், பாபா வங்காவின் அதிர வைக்கும் கணிப்புகள். பேரிடரின் போது கிராமம் ஒன்றில் பலர் உயிர்களை காப்பாற்றிய நாய் நெகிழ்ச்சியான செயல். அம்பிட்டிய தேரரை இதுவரை கைது செய்யாதது ஏன்? நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு காணிகளை விடுவிக்குமாறு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நுவரெலியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே இவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். கொட்டக்கலை லோகி தோட்ட பகுதியில் நேற்று வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் பிள்ளைகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைய கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஜீவன் தொண்டமான், ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் சொந்தமான காணிகள் இருக்கும் பட்சத்தில் எமது வாழ்வாதாரம் உயர்வடையும். தேர்தல் காலங்களில் நாம் சலுகைகளை நம்பி பின்னால் சென்று கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் வீடமைப்பு திட்டத்தை மேற்கொள்வதென்பது சாத்தியமற்ற விடயம் என தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச, கொட்டக்கலை பிரதேச சபையின் தலைவர் ராஜமணி பிரசாத் மற்றும் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் நிவாரண நிதிக்கு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய நிதியம் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாவை வழங்கியுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட திடீர் அனர்த்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக இந்த நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிதியை பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க கையளித்துள்ளார். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் பிரதமர் அலுவலகத்தில் இந்த நிதி உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிந்தும சுனில் செனவி மற்றும் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய நிதியத்தின் பணிப்பாளர் சபையின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளியால் நுவரெலியா மாவட்டத்தில் விவசாயத்துறைக்கு ஏற்பட்ட சேதம் குறித்து ஆராய்வதற்கு இது தொடர்பான எடுக்கப்பட வேண்டிய அவசர நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. குறித்த கூட்டம் நேற்று காலை நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு ஹெக்டேயர் காய்கறி பயிர்ச்செய்கைகள் சேதமடைந்துள்ளது.
இந்த நிலையில் விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பயிர்கள் சேதமடைந்ததால் நுவரெலியா மாவட்டத்தில் காய்கறி அறுவடை சுமார் இருபத்தி ஐந்து சதவீதம் குறைந்துள்ளதாக அதிகாரிகள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்திற்கு நாளாந்தம் காய்கறி விநியோகத்தை மேற்கொள்ள முடிந்துள்ள போதும் நாளாந்த கேள்வி வீழ்ச்சியை ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் காய்கறிகள் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் மற்றும் விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் பரப்பப்படும் தவறான செய்தியே இதற்கு காரணம் என்று அதிகாரிகள் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளனர். உலகளாவிய ரீதியில் இயற்கை பேரழிவுகள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. பல்வேறு நாடுகளில் வெள்ளம், நிலநடுக்கம் மற்றும் சுனாமி எச்சரிக்கை என இயற்கை சீற்றங்கள் தாண்டவமாடிக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பில் தற்போது பாபா வங்காவின் கணிப்புகள் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாபா வங்காவின் கணிப்புகளில் இயற்கை சீற்றங்கள் ஒரு முக்கிய அம்சமாக உள்ளது. பூகம்பம், எரிமலை வெடிப்பு மற்றும் தீவிர காலநிலை மாற்றங்கள் போன்ற பல பேரழிவுகள் நிகழ்வுகளை அவர் முன்னறிவித்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் இந்த கஸ்ட்ரோபிக் நிகழ்வுகள் பூமியின் நிலப்பரப்பை ஏழு தொடக்கம் எட்டு வீதம் வரை அழிக்கக்கூடும் என பாபா வங்காவின் கணிப்புகள் கூறுகின்றது. அத்தோடு சூழலியல் அமைப்புகள் மற்றும் முக்கிய உட்கட்டமைப்புகள் பாதிக்கப்படும் என்று அவர் கணிப்புகளில் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அவர் வரலாறு காணாத வெள்ளம் மற்றும் வறட்சி போன்ற தீவிர காலநிலை மாற்றங்களையும் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரினால் பலர் உயிரிழந்த நிலையில் நாயொன்றினால் கிராமம் ஒன்று காப்பாற்றப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. பதுளை மாஸ்பண்ண பகுதியில் வீடொன்றில் வளர்க்கப்பட்ட சூட்டி என்ற பெயர் கொண்ட நாய் முன்கூட்டியே எச்சரிக்கை விடுத்தமையினால் பலரின் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி பாரிய மழை பெய்து கொண்டிருந்த போது குறித்த நாய் தொடர்ச்சியாக ஊளையிட்டு உரிமையாளரை எச்சரித்துள்ளது. நாயின் செயற்பாட்டினை உணர்ந்த வீட்டின் உரிமையாளர் வெளியில் சென்று பார்த்தபோது மோசமான நிலை குறித்து அந்த பகுதி மக்களுக்கு எச்சரித்துள்ளார். உடனடியாக குழந்தைகள் உட்பட அந்த பகுதியில் வசித்த மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றுள்ளனர். காலையில் அவர்கள் வாழ்ந்த இடத்தில் பாரிய அனர்த்தம் ஏற்பட்டது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் குறித்த பிரதேசத்தில் வசிக்கும் ஓய்வு பெற்ற வன பாதுகாப்பு திணைக்கள அதிகாரி டி எம் தென்னகோன் தான் அனுபவித்த அனுபவத்தை பற்றி தெரிவித்துள்ளார். செப்டம்பர் மாதம் முதல் எங்கள் கிராமத்தில் மழை பெய்து வருகின்றது. கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு கனமழை பெய்தது. மழையில் எங்கள் கிராமத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. பின்னர் கிராமத்துக்கு செல்லும் அனைத்து வீதிகளும் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்டு போக்குவரத்து நிறுத்தப்பட்டதாக அறிந்தேன். இரவில் மிக சிரமப்பட்டு நாங்கள் இரவுணவு சமைத்து சமையலறையில் இருந்து பேசிக் கொண்டிருந்தோம். எங்கள் நாய் சமையலறை கதவை முன்பாதங்களில் மோதி விசித்திரமாக சினுங்கி ஊளையிட்டுக் கொண்டிருந்தது. முதலில் மழையில் திருடன் வந்திருப்பார் என்று நினைத்தோம். பின்னர் மழையால் ஏற்பட்ட குளிரால் வீட்டுக்குள்ள வர முயற்சித்திருக்கலாம் என நினைத்தோம். கதவை திறக்கும் போது எங்கள் நாய் குரைத்துக் கொண்டே முன்னோக்கி ஓடுவதை கண்டோம். அதே நேரத்தில் மலையிலிருந்து பெரிய பாறைகள் உருண்டு விழும் சத்தம் கேட்டது. ஒரு நிலச்சரிவு எங்கள் வீட்டை மூடும் என்று நினைத்தேன். காப்பாற்ற வாருங்கள் என கத்திக்கொண்டு வீட்டுக்குள் ஓடினேன். என் மனைவி மற்றும் மனைவியின் தாயையும் அழைத்துக் கொண்டு ஓட ஆரம்பித்தோம். நிலச்சரிவு வரும் என நினைத்து சுமார் நூறு தொடக்கம் இருநூறு மீட்டர் ஓடினோம். எங்கள் அலறல் பக்கத்து வீடுகளில் வசிக்கும் பதினோரு பேரின் உயிரை காப்பாற்றியது. எங்கள் கிராமத்தில் உள்ள வீடுகள் நீரில் மூழ்கின. சூட்டியினால் நாங்கள் பதினான்கு பேரும் காப்பாற்றப்பட்டோம். இல்லையென்றால் நாங்கள் மண்ணில் புதைந்திருப்போம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களை வெட்டி கொலை செய்ய வேண்டும் என்று கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களத்தால் கைது செய்யுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அவரை எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் முன்னிலையாகுமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் இன்று திங்கட்கிழமை போலீசாருக்கு உத்தரவிட்டதுடன் இதுவரை ஏன் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தவில்லை என்பதை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஊடகங்களுக்கு சுமணரத்ன தேரர் வழங்கிய சேவையின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொல்ல வேண்டும் என்று தெரிவித்தார். இதையடுத்து இந்த தேரர் தெரிவித்த இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கொழும்பு புறக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சட்டத்தரணி தனுக ரஞ்சகம என்பவர் முறைப்பாடு செய்ததுடன் சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழுள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்த தேரரை கைது செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்று திங்கட்கிழமை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த தேரர் நீதிமன்றத்தில் சமூகம் அளிக்காத நிலையில் வழக்கு தொடரர் சார்பாக முன்னிலையாகிய சட்டத்தரணி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அறிவுரையின்படி குறித்த தேரரை இதுவரை கைது செய்யப்படவில்லை என நீதவான் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்த நீதவான் அடுத்த வழக்கு தவணை எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் குறித்த தேரரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டதுடன் குறித்த தேரரை இதுவரை நீதிமன்றத்தில் ஏன் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் கட்டளை பிறப்பித்துள்ளார்.